எனக்கு இன்னொரு முகம் இருக்கு என்ற கவிதை தொகுப்பு, என்னுடைய கவிதை தொகுப்பில் உள்ள கவிதைகளை இந்த யூடியூப் சேனலில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த Beyond the Badge YouTube சேனலில் பல்வேறு கருத்துக்களை, என்னுடைய கருத்துக்களை சொல்லி வருகின்ற அதே நிலையில் என்னுடைய படைப்புகளையும் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இதில் ஏற்கனவே ஒரு சில கவிதைகள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது காதல் அப்படிங்கிறது மனிதனுடைய அடிப்படை உணர்வு. மனிதன் மட்டுமல்ல, விலங்குகள், பறவைகள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உணர்வு. காதல் இல்லைன்னா கண்டிப்பாக மனித குலம் இல்லை, விலங்கினங்களும் அடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்குறது வாய்ப்பில்லை. ஸோ அந்த காதல் அடிப்படையான உணர்வை பற்றி எழுதாத கவிஞர்கள் இல்லை, பாடாத பாடல்கள் இல்லை. ஸோ இந்த கவிதை சரணாகதி. காதலிலும், அதாவது குழந்தைகளுக்கும் தாய்க்கும் உள்ள காதல் பாசம், கணவன் மனைவிக்கு உள்ள காதல், இந்த இரண்டு கவிதைகளில் கணவன் மனைவிக்குள்ள காதல் எப்படி ஒரு பரிமாணத்தில் எப்படி வெளிப்படுகிறது என்பதை சொல்லியிருந்தேன். இந்த பாடலின், இந்த கவிதையின் தலைப்பு சரணாகதி. காதலில் மட்டும்தான் சரணாகதி சாத்தியம். கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கடவுளிடம் சரணாகதி என்ற ஒரு நிலை இருக்கின்றது. மனித வாழ்க்கையில் சரணாகதி என்பது காதலுக்கு, அன்புக்குத்தான் சரணாகதி என்பது சாத்தியம். ஸோ இந்த கவிதை கண்களில் ஆழம், கருவெளியின் வீரியம் இரண்டும் சேர்ந்து என் ஒரு இதயத்தை திடீரென வேகமாக இயக்குகின்றன. கண்களில் ஆழம், கருவெளியின் வீரியம் இரண்டும் சேர்ந்து என் ஒரு இதயத்தை திடீரென வேகமாக இயக்குகின்றன. கூந்தலால் சில சமயம் முகம் மூடியிருந்தாலும் முழு நிலாவை விட வெளிச்சம். கூந்தலால் சில சமயம் முகம் மூடியிருந்தாலும் முழு நிலாவை விட வெளிச்சம். உன் முகத்தை பார்த்து உலகம் கண்டேன், எப்படி உலகம் உனக்குள் வந்தது? உன் முகத்தை பார்த்து உலகம் கண்டேன், எப்படி உலகம் உனக்குள் வந்தது? திருவிளையாடலின் கூந்தல் வாசனை கேள்விக்குள் நான் போக மாட்டேன். திருவிளையாடலின் கூந்தல் வாசனை கேள்விக்குள் நான் போக மாட்டேன். ஏனென்றால் விடைத்தாள் ஏற்கனவே உன்னிடம் வெளியாகிவிட்டது. ஏனென்றால் விடைத்தாள் ஏற்கனவே வெளியாகிவிட்டது. காதுகளை பிணைந்து கொண்டிருக்கும் வளையங்களுக்குள் நான் வளைந்து விட்டேன். காதுகளை பிணைந்து கொண்டிருக்கும் வளையங்களுக்குள் நான் வளைந்து விட்டேன்.